அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்கப் போவது கசக்காத மருந்து என்ற சிறுகதை. கங்காபுரி நாட்டை உதயசிம்மன் என்ற அரசர் ஆண்டு வந்தார். எப்போதும் அறுசுவை உணவு, ரத்தினங்கள் பதித்த பட்டாடை, மலர்கள் தூவப்பட்ட பட்டு மெத்தை என ஆடம்பரமாக வாழ்பவர். ஒரு நாள் உதயசிம்மனுக்கு கடுமையான வயிற்றுவலி ஏற்பட்டது. உடனடியாக அரச வைத்தியர் வரவழைக்கப்பட்டார். வைத்தியரை வாசலிலேயே தடுத்து நிறுத்தினார் அமைச்சர். அவர் வைத்தியரிடம், வைத்தியரே, அரசரின் வயிற்றுவலி எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் குணமாக வேண்டும். அதற்கான மருந்து எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், உடனடியாக வரவழைக்கிறோம். ஆனால் மருந்து கசக்கக்கூடாது, அவர் முகம் கோணக்கூடாது என்றார். நோய்க்கான மருந்து கூட கசப்பாக இருக்கக்கூடாது என்ற சுகவாசி அரசர் என்பது வைத்தியருக்கும் தெரியும். உதயசிம்மனை சந்தித்த வைத்தியர், அரசே, உங்கள் உடலுக்கு எந்தவித துன்பமும் தராத மருத்துவம் செய்ய போகிறேன். பாலும் தேனும் கலந்த மருந்தையே கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். இதை கேட்ட உதயசிம்மன், அப்புறம் என்ன வீண் பேச்சு, சீக்கிரம் மருந்தை கொடுங்கள், வயிற்று வலி தாங்க முடியவில்லை என்றார். வைத்தியரும் மருந்தை கொடுத்துவிட்டு அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று சொல்லிவிட்டு கிளம்பிச் சென்றார். சில மணி நேரம் கழிந்தது. அரசரின் வயிற்று வலி அதிகரித்ததே தவிர குறையவில்லை. அரசருக்கு கடுமையான கோபம் வந்தது. அமைச்சரே, நல்ல ஆளைத்தானே அரச வைத்தியராக வைத்திருக்கிறீர். அரசனாகிய எனக்கே அரைகுறை வைத்தியம் செய்கிறாரே, மற்றவர்களுக்கு எப்படி செய்வார்? இவருக்கு ஒரு சம்பளம், அரண்மனை சலுகைகள் எல்லாம் எதற்கு? அவரை இழுத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டார். வைத்தியரை அழைத்து வர 2 காவலர்கள் விழுந்து அடித்து கொண்டு ஓடினார்கள். அப்போது ஒரு காவலாளி அரசரை நெருங்கி அரசரது காதில் கிசுகிசுத்தான். அரசே, நம் காலாட்படையில் உள்ள வீரன் ஒருவனுக்கும் நேற்று உங்களைப் போலவே வயிற்று வலி வந்தது. அவனுக்கும் நம் வைத்தியர்தான் மருத்துவம் செய்தார். 2 மணி நேரத்தில் அந்த வீரனுக்கு வயிற்று வலி நீங்கிவிட்டது. அவன் துள்ளி கொண்டு வாள் பயிற்சியில் ஈடுபட்டான். ஆனால் உங்களுக்கு 5 மணி நேரமாகியும் தீரவில்லையே என்றான்.
இப்போது நீ என்ன சொல்ல வருகிறாய் என சிடுசிடுத்தார் அரசர் உதயசிம்மன். அந்த காவலருக்கு குணமானது போலவே உங்களுக்கும் சீக்கிரம் குணமாகிவிட்டால் எப்படி? வேறு உயர்ந்த மருந்து கொடுப்பதாக நடித்து பல முறை வைத்தியம் செய்தால்தானே வைத்தியருக்கு நிறைய பணம் கிடைக்கும். அதனால்தான் இப்படி செய்கிறாரோ தெரியவில்லை என்றான். அவனது பேச்சின் பொருள் புரிந்த உதயசிம்மனுக்கு வைத்தியர் மீது கடும் கோபம் வந்தது. வலியும் கோபமுமாக வைத்தியரின் வருகைக்காக காத்திருந்தார் அரசர். சிறிது நேரத்தில் வைத்தியரும் வந்து சேர்ந்தார். என்ன வைத்தியரே, நான் இந்த நாட்டின் அரசன். வயிற்று வலியால் துடிக்கிறேன். உடனடியாக சரி செய்ய முடியவில்லை. இதற்கு தண்டனையாக உங்கள் கையை வெட்டலாமா, நாடு கடத்தலாமா என்று கேட்டார் அரசர். அரசே, உங்கள் வயிற்று வலி உடனடியாக குணமாகாததற்கு நான் என்ன செய்ய முடியும் என்றார் வைத்தியர் பரிதாபமாக. அப்படியானால் காலாட்படை வீரனின் வயிற்று வலி எப்படி 2 மணி நேரத்தில் குணமானது என கேட்டார் உதயசிம்மன். அரசே, ஒரு காலாட்படை வீரனுக்கு அளித்த சிகிச்சையை அரசராகிய தங்களுக்கு அளிக்க முடியுமா? அந்த கசப்பான மருந்தை அப்படியே கொடுத்திருந்தால் சாப்பிட்டிருப்பீர்களா? அரண்மனை வாசலில் தொடங்கி உங்கள் அறை வாசலுக்கு வருவதற்குள் நான் எப்படி உங்களுக்கு வைத்தியம் செய்ய வேண்டும் என்று எத்தனை பேர் அறிவுரை சொல்லிவிட்டார்கள் தெரியுமா என்று கூறியவாறு அருகில் நின்றிருந்த அமைச்சரை பார்த்தார் வைத்தியர். அமைச்சர் சங்கடமாக நெளிய வைத்தியரே தொடர்ந்து பேசினார். அரசே, அதனால்தான் உங்களுக்கான மருந்தில் பாதிக்கும் மேலே தேன் கலந்தேன். மருந்து வேலை செய்ய தாமதமாகிறது. அந்த வீரன் ஒரு நாளில் பல மணி நேரம் உழைப்பவன், ஓடி ஆடி திரிபவன். ஒரு நோய்க்கு நான் கொடுப்பது பாதி மருந்துதான். மீதி மருந்து அந்த மனிதனின் சுறுசுறுப்பில்தான் இருக்கிறது. வியர்வை சிந்தாமல் இருப்பவர்களுக்கு வரும் நோயானது அவ்வளவு சீக்கிரத்தில் குணமாகாது என்றார் வைத்தியர். இதை கேட்ட அரசர் உதயசிம்மனுக்கு தனது தவறு புரிந்தது. வைத்தியரே, தைரியமான உங்கள் கருத்துக்கு நன்றி. மேல்பூச்சு எதுவும் இல்லாமல் ஒரு விஷயத்தை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த வயிற்று வலி எனக்கு சொல்லி தந்திருக்கிறது. அந்த வீரனுக்கு கொடுத்தது போல எனக்கும் மருந்து கொடுங்கள் என்றார் அரசர் உதயசிம்மன். அதற்கு பிறகு அரசர் உதயசிம்மன் எளிமையாகவும் உடல் உழைப்போடும் வாழத் தொடங்கினார். இதன் நீதி, எந்த உயர்ந்த மனிதரானாலும் எளிமையும் உடல் உழைப்பும் உள்ளவரை ஆரோக்கியமாக வாழலாம்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே.